சீமான் தரப்பு மீது ரூபாய் இரண்டு கோடி மான நஷ்ட வழக்கு திருச்சி எஸ் பி வருண்குமார் அறிவிப்பு. முன்னாள் முதல்வர் கருணாநிதி குறித்து பேசிய நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி சாட்டை துரைமுருகன் மீது திருச்சி போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். இதன் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் அக்கட்சியின் நிர்வாகிகள் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் திருச்சி எஸ் பி டாக்டர் வருண்குமாரை விமர்சனம் செய்தனர். இதுபோன்ற விமர்சனங்கள் குறித்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எஸ் பி வருண்குமார் எச்சரித்து இருந்தார். எனினும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சிலர் எஸ்பிஐ மட்டுமல்லாது அவரது குடும்பத்தினர் மீதும் விமர்சனம் செய்ய ஆரம்பித்துள்ளனர். இந்த நிலையில் திருச்சி எஸ் பி டாக்டர் வருண்குமார் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், சீமான் தரப்பினர் மீது எந்தவித சமரசம் இல்லை. நடக்கும் சம்பவங்கள் மற்றும் தனது குடும்பத்தினர் மீதான விமர்சனங்கள் குறித்து தனது நிலைப்பாட்டினை நான்கு பக்க அறிக்கையாக வெளியிட்டுள்ளார். மேலும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் மீது ரூபாய் இரண்டு கோடி கேட்டு மான நஷ்ட வழக்கு தொடர உள்ளேன். எந்தவித சமரசமுமின்றி இந்த சட்ட நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்வேன். ஆபாச பதிவுகளை நீக்காத, மன்னிப்பு கேட்காத கூட்டத்திற்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டியுள்ளது என்றும் திருச்சி எஸ் பி வருண்குமார் கூறியுள்ளார்.